வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா கற்பகமூர்த்தி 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 சரணோ கற்பகமூர்த்தி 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 கற்பகமூர்த்தற்பகமூர்த்தற்பகமூர்த்தரணோம் கைத்தல கனி அப்பமோடு அவள் போரி கப்பிய கரிமுகன் அடிபேணி காற்றிடும் அடி அவர் புத்தியில் உரைபவ கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன்மார் பொறுத்திரள் புய மத யானை மத்த தள ஒத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே மொத்தமிழ் முத்தமிழ் அடைவினை மோர் படுகிரிதனில் மோர் பட எழுதிய முதல் போனே மூப்புறம் செய்த ஆச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சொப்பிரமணி படும் ൂണ മതൈവമായി അക്കുരമകളുടൻ അച്ചിർ മുരുഗന അക്കനമനമരുൾ പെരുമാളേ കർപ്പകമൂർത്തി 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 ചരണോ കർപ്പകമൂർത്തി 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 ചരണോ மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன்மார் பொருள் தீரள் புய மத யானை மத்தள வைரனை ஒத்தமி புதல்வனை மற்ற விள் மலர் கோடு பனிவேனே கற்பகமூர்த்தி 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 சரணோ கற்பகமூர்த்தி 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 சரணோ எங்கள் கற்பகமூர்த்தி சரணோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா